அசுரன் பட வசனத்தை நிரூபிச்சு காட்டிய மாணவன் சாதித்தது எப்படி? நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில சாதிய கொடுமைக்கு ஆளான மாணவன் சின்னதுரை 12ஆம் வகுப்புல 469 மதிப்பெண்களை எடுத்து சாதனை படைச்சிருக்கிறாரு. கல்வியே ஆயுதம் அப்படிங்கறத போன்று கல்விக்கு முன்னாடி எல்லாருமே சமம் அப்படிங்கறத சம்மட்டியில் அடிக்கிறது போல தன்னோட மதிப்பெண்கள் மூலமா அனைவருக்குமே சின்னதுரை பாடம் கற்பிச்சிருக்கிறாரு. திருநெல்வேலியில இருக்கிற நாங்குநேரி பெருந்தெருவை சேர்ந்தவங்க தான் கூலி தொழிலாளிகளான முனியாண்டி அம்பிகாபதி தம்பதி. இவங்களோட மகன் தான் சின்னதுரை. வள்ளியூர்ல இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அவர் மேல கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜாதி ரீதியான தாக்குதலும் நடத்தப்பட்டுச்சு. மாணவர்களுக்கு இடையில நடந்த இந்த பிரச்சனையில சின்னதுரையோட வீடு புகுந்து சக மாணவர்கள் பயங்கர ஆயுதங்களால நடத்திய தாக்குதல்ல சின்னதுரையும் அவங்களோட சகோதரையும் படுகாயமடைஞ்சாங்க. இந்த அதிர்ச்சியில அவருடைய தாத்தா உயிரிழந்துட்டாரு. இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதுமே ரொம்பவே பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்துச்சு. தொடர்ந்து சின்னதுரைக்கும் அவருடைய தங்கைக்கும் பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டுச்சு. சாதிய கொடுமையால பாதிக்கப்பட்ட சின்னதுரைக்கு NGO colony Thirumal நகர்ல புதுசா வீடு வழங்கினாங்க. இந்த பிரச்சனையால பாளையங்கோட்டையில இருக்கிற அரசு உதவி பெறும் பள்ளியில சேர்ந்தாரு சின்னதுரை. மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையிலையும் தன்னோட காலாண்டு தேர்வை எழுதியிருக்கிறாரு சின்னதுரை. இதுக்கிடையில சிகிச்சை ஒருபுறம் நடந்தாலுமே தன்னோட முழு கவனத்தையும் படிப்புல மட்டும் செலுத்தி பொதுத் தேர்வுக்கு தயாராயிருக்கிறாரு மாணவர். தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட மாணவர் சின்னதுரையோட வலது கையில தோள்பட்டையில வெட்டுக்காயங்கள் ஆகியிருந்தாலுமே அவருடைய விரல்கள் மற்றும் கைகள் பேனாவை பிடிச்சு எழுதுற அளவுக்கு தேரவே இல்லை. அதனால தானா தேர்வு எழுத முடியாததுனால உதவியாளர் மூலமா +2 பொது தேர்வை எழுதினாரு. இந்த நிலையில 12ஆம் வகுப்பு பொது தேர்வோட முடிவுகள் வெளியாகி இருக்குது. தேர்வு முடிவுல சின்னதுரை 600க்கு 469 மதிப்பெண்களை பெற்று அனைவரையுமே ஆச்சரியப்படுத்தி இருக்கிறாரு. தமிழ்ல 71 மதிப்பெண்களும், ஆங்கிலத்துல 93 மதிப்பெண்களும், பொருளாதாரத்துல 42 மதிப்பெண்களும், வணிகவியல்ல 84 மதிப்பெண்களும், கணக்கு பதிவியல்ல 85 மதிப்பெண்களும், கணிப்பொறி பயன்பாட்டுல 94 மதிப்பெண்களும் வாங்கியிருக்கிறாரு. தேர்வு முடிவுகள் வந்தவுடனேவே செய்தியாளர்களை சந்தித்த மாணவர் சின்னதுரை தற்போது படித்த பள்ளியில சாதி பிரச்சனை இல்லை அப்படின்னும் இனி வரும் காலங்கள்ல மாணவர்களுக்கு இடையே சாதி பிரச்சனைகள் இருக்கவே கூடாது அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. அசுரன் படத்துல வரும் உணர்ச்சி பூர்வமான வசனமான காடு இருந்தா எடுத்துப்பானுங்க, ரூபாய் இருந்தா பிடுங்கிப்பானுங்க, ஆனா படிப்பை மட்டும் எடுத்துக்கவே முடியாது அப்படிங்கறத நிரூபிச்சிருக்கிறாரு சின்னதுரை. பகை வளர்ப்பதை விட அதனை கடப்பதுதான் முக்கியம் என்பதையும் தன்னுடைய படிப்பின் மூலமா ஒரு சில சாதியவாதிகளுக்கு உணர்த்திய மாணவர் தான் சின்னதுரை. பொதுமக்களோட பாராட்டு மழையில இப்போ நனைஞ்சிட்டு வராரு. தனக்கு பட்டய கணக்காளர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறதால பிகாம் படிக்க இருக்கிறதா மாணவர் சின்னதுரை தெரிவிச்சிருக்கிறாரு.